புதிதாக வடிகால் வாய்க்கால் அமைக்கப்படும் விருத்தாச்சலம் நகராட்சி அலுவலகம் செல்லும் சாலையானது அரை மணி நேர மழைக்கே மூழ்கி போனதால் வாகன ஓட்டிகள் அவதி. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் சுமார் அரை மணி நேரமாக கனமழை கொட்டி தீர்த்தது. இந்நிலையில் விருத்தாச்சலம் கடைவீதி, போஸ்ட் ஆபீஸ், தெற்கு தெரு பகுதிகளில் மழைநீர் தேங்காமல் இருக்க புதிதாக வடிகால் வாய்க்கால் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் விருத்தாச்சலத்தில் சுமார் அரை மணி நேரம் கொட்டி தீர்த்த கனமழைக்கே வடிகால் வாய்க்காலில் மழைநீர் செல்லாததால் முழங்கால் அளவிற்கு கழிவு நீருடன் மழைநீர் தேங்கியது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். மேலும் நகராட்சி அலுவலகத்திற்கு செல்லும் சாலை முழுவதுமே மூழ்கியதால் வாகன ஓட்டிகள் மற்றும் வணிகர்கள் கடும் கொந்தளிப்படைந்தனர். இதேபோல் விருத்தாச்சலம் பேருந்து நிலையம் முன்பும் வாய்க்கால் தூர்வாரப்படாததால் சாக்கடை கலந்த மழை நீரால் பயணிகள் அவதியடைந்தனர். இதுகுறித்து நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு புதிய வடிகால் வாய்க்கால் அமைக்கப்படும், மழைநீர் செல்லாதது குறித்து ஆய்வு மேற்கொண்டு சீரமைக்க வேண்டும், வடிகால் வாய்க்காலை தூர்வார வேண்டும் என வணிகர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
இன்னும் ஒன் ஹவர்லாம் மழை வந்துச்சுன்னா இந்த டூ வீலர்லாம் நிரம்பிடும் போல் அப்படியே ஃபுல்லாக. எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். சரியான ரோடு வசதி, வடிகால் வசதி எதுவும் செய்யலை. நாலு ஆண்டு கால ஆட்சியின் சாதனை இதுவே விருத்தாச்சலம் நகராட்சியில். கரெக்டாக அரை மணி நேரம் கூட மழை பெய்யல, அதுக்கே இந்த நிலைமை.
ஆ இல்ல இல்ல, பிரஸ்காரன் போட சொல்றான். வாசல் மூஞ்சி.